வெண்டைக்காய் அதிகமாக சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் பற்றி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட டெய்லி உணவு பழக்க வழக்கத்தில் காய்கள் அதிகமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உடலுக்கு தேவையான பல சத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த காய் வகைகள் ஏராளமாக இருக்குது. டெய்லியும் ஒவ்வொரு வகையான காய்கறிகளை நம்ம சாப்பிடுவதால நன்மைகள் அதிகமாகவே கிடைக்குது. அந்த வகையில் நாம வெண்டைக்காய் சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கலாம் இந்த வீடியோவில். வெண்டைக்காயோட பயன்கள் பார்க்கலாம். மூளை, அதாவது இந்த மூளை சுறுசுறுப்பாக இயங்குச்சு அப்படின்னா தான் நம்ம நாளை எல்லா வேலையும் நம்மளால சிறப்பாக செய்ய முடியும். நம்மளோட நாட்டில் பல காலமாவே வெண்டைக்காய் சாப்பிடுவதால மூளையோட செயல்திறன் அதிகரிக்கும் அப்படின்ற அடிப்படையில இந்த காயை வந்து அதிகமா சாப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. குறிப்பா கல்வி பயிலக்கூடிய குழந்தைகள் வெண்டைக்காய் அதிகம் சாப்பிடுவதால அவங்களோட மூளை செயல்திறன் வந்து அதிகரிச்சு கல்வியில சிறப்பா விளங்க முடியுதுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஞாபக சக்தி, வயதாகக்கூடிய நிறைய பேத்துக்கு ஞாபக மறதி ஏற்படுவது இயற்கையான ஒண்ணுதான். மூளை செல்களோட வளர்ச்சியை தூண்டுறதுக்கும் அதோட செயல்பாடுகளை சுறுசுறுப்பா வச்சிருக்கவும் வாரத்துக்கு மூணு இல்லாட்டி நாலு முறை வெண்டைக்காயை சமைச்சு சாப்பிட்டு வந்தா ஞாபக சக்தியை அதிக பெற முடியும் அப்படின்னு சொல்றாங்க. நீரிழிவு நோய்க்கும் இது வந்து மருந்தா இருக்குங்க. நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவங்க அப்பப்போ வெண்டைக்காயை சாப்பிட்டு வந்தா அவங்களோட ரத்தத்துல இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு கணிசமா குறைஞ்சிருப்பதா கண்டறியப்பட்டிருக்கு. சோ வாரத்துக்கு குறைஞ்சபட்சம் ரெண்டு இல்லாட்டி மூணு டைம் ஆவது வந்து இந்த வெண்டைக்காயை சாப்பிடுவதை வழக்கமா வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளோட உடல்ல உண்டாகக்கூடிய இந்த புற்றுநோய் செல்கள் மேல திருப்பி திருப்பி வந்து அது வளரக்கூடிய ஒண்ணு. இத்தகைய தீமையான செல்களை வந்து அழிச்சு ஆரோக்கியமான செல்களை உடல்ல வளர்ச்சி செய்ய உதவுறதுக்கு இந்த வெண்டைக்காய் ரொம்பவே பயனுள்ளதா இருக்கு. ஸோ புற்றுநோய் ஏற்படாம தடுக்க நினைக்கணும் அப்படின்னா புற்றுநோயால பாதிக்கப்பட்டவங்க அடிக்கடி வெண்டைக்காயை சாப்பிட்டு வர்றது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி, குழந்தைகள் அதுக்கப்புறம் முதியவர்கள், ஸோ இந்த ரெண்டு தரப்பினருமே உடல்ல நோய் எதிர்ப்பு ஆற்றல் வந்து குறைஞ்ச அளவுல தான் வந்து இருக்குவாங்க. ஸோ வெண்டைக்காயில வந்து பார்த்தா உடலுக்கு தேவையான சத்துக்கள் இருக்கிறதோட உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. குழந்தைகள், முதியவர்கள் சரியான விகிதத்துல சாப்பிடுறது அவங்களோட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்குது. ஸோ இன்றைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய பேத்துக்கு வயிற்றுல அல்சர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. குடற்புண், செரிமானமின்மை, அதுக்கப்புறம் வயிற்றுல ஜீரண அமிலங்களோட அந்த சமசீரற்ற நிலை, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் வந்து உண்டாகுது. ஸோ இப்படிப்பட்டவங்க அப்பப்போ வெண்டைக்காயில அதிகமா சாப்பிட்டு வந்தா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நிவாரணம் கிடைக்குது. அதே மாதிரி கல்லீரல், அதிக அளவு நச்சுக்கள் சேர்றதாலையும் அதீத அலர்ஜியினாலையும் வந்து பார்த்தா சிலருக்கு கல்லீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுது. இந்த பிரச்சனையை சரி செய்யறதுல வெண்டைக்காய் ரொம்பவே சிறப்பாக செயல்படுது. டெய்லி உணவுல போதுமான வெண்டைக்காயை எடுத்துக்கிட்டு சாப்பாட்டுல ஆட் பண்ணிட்டு வந்தோம்னா கல்லீரலுக்கு வந்து பார்த்தா நல்ல செயல்பட ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிறுநீரகம், உடல்ல ஓடக்கூடிய ரத்தத்துல இருக்கக்கூடிய எல்லா வகையான நச்சுக்களும் சிறுநீர் வழியா நம்மளோட உடல்ல இருந்து தான் வெளியேறுது. ஒரு சிலருக்கு பல காரணங்களால உடலுக்கு தேவையான சத்துக்களும் அதுக்கப்புறம் சிறுநீரகம் வழியா அது வெளியேறி போயிடுது. இந்த சத்து குறைபாடு பார்த்தா வெண்டைக்காயை அடிக்கடி சாப்பிட்டு வந்தா அது நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கொலஸ்ட்ரால், அதுக்கப்புறம் உடல் எடை, இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே வெண்டைக்காய் சாப்பிட்டா தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதீத பசி உணர்வு தான் வந்து இந்த வெண்டைக்காய் சாப்பிட்டோம் அப்படின்னா வந்து உடல் எடை அதிகமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக பசி அதிகமாக எடுக்கும். ஸோ அதனால வந்து இந்த வெண்டைக்காயை சாப்பிட்டு வந்தால் இந்த அதீத பசி உணர்வை வந்து கம்மி பண்ணி அளவுக்கு அதிகமாக சாப்பிட தூண்டக்கூடிய அந்த உடல் வேட்கையை வந்து கட்டுப்படுத்தும்னு சொல்கிறாங்க. வெண்டைக்காய் சாப்பிடுவதால உடலுக்கு அத்தியாவசிய சத்துக்கள் கிடைக்கும், அதே டைம்ல உடலோட எடையும் சீக்கிரமாக குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ நன்மைகள் வந்து இந்த வெண்டைக்காயில இருக்கு. கண்டிப்பாக உணவுல வெண்டைக்காயை தவிர்க்காம சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்கிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.